அமெரிக்கா மற்ற மேற்கு நாடுகளை எல்லாம் மிரட்டி சைனாவுக்கு இந்த மாதிரியான உயர் ரக சிப்ஸை ஏற்றுமதி பண்ணக்கூடாது அப்படின்னு பல தடைகளை உண்டாக்கியிருக்கு. அவங்க கையில் இப்போது 5G தொழில்நுட்பத்தில் இயங்குகிற ரிமோட் கண்ட்ரோல்கள் தான் இருக்குது. பேராசையாக பெரிய பணத்தை சம்பாரிச்சிட்டு வர்ற மேற்குலக ஃபார்மா மாஃபியா இண்டஸ்ட்ரிக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அடியாக அது இருக்கும். இந்த மாதிரியான சிஸ்டத்தை கண்டிப்பாக நம்ம இந்திய அரசாங்கத்தில் நம்மளோட கவர்மெண்ட் ஆஃபீஸில் 100% கொண்டு வரணும் அப்படின்றத நான் வந்து ஆமோதிக்கிறேன். இது அமெரிக்காவோட 2 மடங்கு அதிகம். போன எபிசோடில் உற்பத்தி துறை வேகமாக வளரவும் நாடு செழிப்பாக மாற சப்ளை செயின் அண்ட் லாஜிஸ்டிக்ஸில் ஒரு பெரிய புரட்சியை சீன அரசாங்கம் எப்படி திட்டம் போட்டு பண்ணாங்கன்னு பார்த்தோம். இந்த எபிசோடில் ஏஐன்னு சொல்லப்படுற மெய் நிகர் தொழில்நுட்பத்தில் சீனா எப்படி எல்லா சவால்களையும் மீறி ஒரு மிகப்பெரிய புரட்சியை பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்ப்போம். வணக்கம், நான் உங்கள் கணேஷ் அருணாடன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மிஸ்டர் உலகம், புவிசார் அரசியலை ஜியோ பாலிட்டிக்ஸை ஆழமாக அலசுற முதல் தமிழ் சேனல். ஏஐன்னு சொல்லும்போதே உடனே அமெரிக்காவோட சிலிக்கான் வேலி, கலிஃபோர்னியாவில் இருக்கிற அந்த சிலிக்கான் வேலி தான் நம்ம எல்லோருக்குமே வந்து ஞாபகம் வரும். ஆனால் ஏஐ புரட்சியில் இப்போ சைனா தான் டாப்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இது வெறும் யூகம் மட்டும் இல்லை, உலகத்தோட 2 சக்தி வாய்ந்த ஏஐ மாடல்கள் சைனாவை சேர்ந்தது அப்படின்னு கூகுளோட முன்னாள் சிஇஓ எரிக் ஷ்மித்தே சொல்கிறாரு. சில விஷயங்களில் China OpenAI and Meta இந்த பெரிய நிறுவனங்களோட மாடல்கள் கூட மிஞ்சி நிற்கிறதா சொல்கிறாங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்குமே மேற்கு நாடுகள் தான் ஏஐ தொழில்நுட்பத்தில் தலைமை தாங்கி வந்தாங்க. ஆனால் இப்போது இந்த நிலைமை இல்லை. அரசாங்க ஆதரவு, அதிக அளவில் டேட்டா வச்சிருக்கிறது, இந்த விஷயங்களை எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா டென்சென்ட், அலிபாபா, பைது அதுபோல் இருக்கிற சில சீன தொழில்நுட்ப கம்பெனிகள் மெஷின் லேர்னிங் அப்புறம் ஆட்டோனாமஸ் டெக்னாலஜிஸ் இந்த விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய புரட்சியை பண்ணிட்டு வர்றாங்க. ஏஐ தொழில்நுட்பத்தை இயக்கணும் அப்படின்னா சாஃப்ட்வேரை விட முக்கியமான ஒன்று தேவைப்படுது. அதுதான் வந்து சிப்ஸ். குறிப்பாக சொல்லணும்னா இந்த குறிப்பிட்ட சிப்ஸை HBM, அதாவது ஹை பேண்ட்வித் மெமரி சிப்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த வகை சிப்ஸ் எல்லாம் மின்னல் வேகத்தில் நிறைய டேட்டாக்களை ப்ராசஸ் செய்யும். இந்த HBM சிப்ஸை அதிகப்படியாக மேனுஃபேக்சர் பண்ணுறது மேற்கு நாடுகள் தான். அமெரிக்கா மற்ற மேற்கு நாடுகளை எல்லாம் மிரட்டி சைனாவுக்கு இந்த மாதிரியான உயர் ரக சிப்ஸை ஏற்றுமதி பண்ணக்கூடாது அப்படின்னு பல தடைகளை உண்டாக்கியிருக்கு. Yangtze memory technologies, Changxin memory technologies இது போல் இருக்கிற சில சீன கம்பெனிகள் இப்போ இந்த சிப்ஸை எல்லாம் சீனாவிலேயே தயாரிக்க பெரிய முயற்சிகளை எடுத்துகிட்டு வர்றாங்க. ஏன்னா இந்த வகையான சிப்ஸ்களை சீனா அவங்களே உற்பத்தி செஞ்சிட்டாங்க அப்படின்னா எந்த விதமான மேற்கு நாடுகளோட கட்டுப்பாடுமே இல்லாமல் சுதந்திரமாக ஒரு ஏஐ புரட்சியை சீனா செஞ்சு அவங்க இன்னும் வேகமாக அடுத்த நிலைக்கு போயிடுவாங்க. சரி, China AI தொழில்நுட்பத்தில் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குன்னா, அமெரிக்காவோட பிரபலமான ஒரு பத்திரிகை தி எக்கனாமிஸ்ட், சைனாவில் உருவாக்கப்பட்ட ஏஐக்கும் அமெரிக்காவோட மேம்பட்ட ஏஐக்கும் இடையில் இன்னும் 10 வருஷத்துக்கு கேப் இருக்குன்னு 2023 ஒரு செய்தியாக போட்டாங்க. ஆனால் இந்த வருஷம் என்ன சொல்கிறாங்கன்னா, அதே எக்கனாமிஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சீனாவோட ஏஐக்கும் அமெரிக்காவோட ஏஐக்கும் நடுவில் இருக்கிற கேப் ஒரு வருஷத்துக்குள்ளே ரொம்ப குறைஞ்சி போச்சு அப்படின்னு செய்தி வெளியிடுறாங்க. பல சீன நிறுவனங்கள் இப்போ ஏஐக்குள்ளே வந்துடுச்சு, விலையெல்லாம் குறைஞ்சி போச்சு, அதனால் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறதுல தடைகள் பல இருக்குது அப்படின்னு பொறாமையில் அடிச்சு விடுறாங்க அமெரிக்க பத்திரிகைகள். சரி, உண்மையிலேயே இந்த ஏஐ தொழில்நுட்பம் நிஜ வாழ்க்கையில் என்ன செய்யுது அப்படின்றத பார்ப்போம். துறைமுகங்கள் அப்படின்னு சொல்லப்படுற இந்த போர்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக மனுஷங்களோட உதவியே இல்லாமல் சரக்கை ஏற்றி வைக்கிறது, இறக்கி வைக்கிறது, இதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோமா? அதுதான் இப்போ இந்த கிளிப்பிங்கில் வந்து பார்த்துட்ருக்கீங்களே. சைனாவில் இருக்கிற இந்த குவாங்ஸூ துறைமுகத்தில் ஏஐ தொழில்நுட்பத்தை வச்சு செய்கிற இந்த அதிசயத்தை தான் இப்போ இந்த கிளிப்பிங்கில் வந்து பார்த்துட்ருக்கீங்களே. இங்கே இருக்கிற தொழிலாளர்கள் உடம்பை வருத்தி கப்பல்ல இருந்து எந்த சரக்கும் இறக்கி ஏற்றுறது இல்லை அப்படின்றத நல்லா பாருங்கள். இப்போ இங்கே ஆப்ரேட் பண்ணக்கூடிய அந்த எல்லா மிஷினரிஸ்லுமே அந்த போயிட்டு வர்ற அந்த சரக்கு எடுத்துகிட்டு வர லாரி, இது எல்லாமே வந்துட்டு ஒரு ரூம்குள்ளே வச்சு ஒரு அந்த அந்த ட்ரோன் ஏஐ இதெல்லாமே வச்சே வந்துட்டு இயக்கப்படுற ஒரு டெக்னாலஜி இப்போ நீங்கள் கண் கூட இங்கே பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான உடலை வருத்தி செய்யக்கூடியது எதுவுமே இல்லை. அவங்க கையில் இப்போது 5G தொழில்நுட்பத்தில் இயங்குகிற ரிமோட் கண்ட்ரோல்கள் தான் இருக்குது. இந்த ரிமோட் கண்ட்ரோலை வச்சுக்கிட்டு ஒரு சின்ன அறைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இந்த என்டையர் போர்ட்டோட அட்மினிஸ்ட்ரேஷனை அவங்க பண்ணுறாங்க. மருத்துவத்துறையில் சீன விஞ்ஞானிகள் ஏஐ தொழில்நுட்பத்தை வச்சு மிகப்பெரிய ஒரு சாதனை செஞ்சுருக்காங்க. அது என்னன்றதை இப்போ பார்ப்போம். நாம் பொதுவாக ஏஐன்றது லாஜிஸ்டிக்ஸ், சாஃப்ட்வேர் இந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டுமே தான் யூஸ் ஆகும் அப்படின்னு நினைப்போம். சீன மருத்துவ விஞ்ஞானிகள் ஒரு படி மேலே போய் ஏஐ தொழில்நுட்பத்தை வச்சு சர்க்கரை நோயை முழுசாக குணப்படுத்தி இருக்காங்க. இதே மாதிரி புற்றுநோயை கூட முழுசாக குணப்படுத்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சீன மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. சர்க்கரை நோயையும் புற்றுநோயையும் குணப்படுத்திட்டாங்க அப்படின்னா பேராசையாக பெரிய பணத்தை சம்பாரிச்சிட்டு வர்ற மேற்குலக ஃபார்மா மாஃபியா இண்டஸ்ட்ரிக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அடியாக அது இருக்கும். இந்த வளர்ச்சி, இந்த மருத்துவத்துறையில் இருக்கிற இந்த வளர்ச்சியை கண்டிப்பாக ஏழை நடுத்தர நாடுகளான நாம் எல்லோருமே வரவேற்கணும். இந்த துறையை Healthcare AI அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த துறை இப்போ ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு வருது. பல நிறுவனங்களில் உற்பத்தி திறனை கண்காணிக்கக்கூடிய ஏஐ பயன்படுத்தப்படுது. ஊழியர்கள் எல்லோருமே வந்துட்டு விரைவாக வேலை செய்கிறாங்களா இல்லை ஓபி அடிச்சுட்டு உட்காந்துருக்காங்களா அப்படின்னு ஏஐ யூஸ் பண்ணி கண்காணிக்க முடியும். இப்போ நீங்கள் இந்த கிளிப்பிங்கில் பார்த்துட்டு இருக்கிற அந்த இது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ரெண்டு பேரும் ஒருத்தர் ஓபி அடிச்சுட்டு இருக்காரு, இன்னொருத்தவங்க வந்துட்டு எழுந்துட்டு போய் அவர் வந்துட்டு ஒர்க் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அந்த அந்த டைமிங், அந்த டைம் ஒர்க் பண்ண டைமிங் முடிஞ்சு போயிடுது பாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா மிக துல்லியமாக வந்துட்டு இது எல்லாமே வந்துட்டு பண்ண முடியும். அதாவது ஒருத்தர் வந்து வேலை செய்கிறாங்களா இல்லையா அப்படின்றத கண்காணிக்க முடியும். இந்த மாதிரியான சிஸ்டத்தை கண்டிப்பாக நம்ம இந்திய அரசாங்கத்தில் நம்மளோட அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் 100% கொண்டு வரணும் அப்படின்றத நான் வந்து ஆமோதிக்கிறேன். சீனாவில் ஏஐன்றது ஹாஸ்பிட்டல், போர்ட்ஸ் இங்கே எல்லாம் மட்டும் இல்லை, இது எல்லா இடங்கள்லையும் இப்போ வந்துருச்சு. சீனாவில் 23 கோடிக்கும் அதிகமான மக்கள் இப்போது ஜெனரேட்டிவ் ஏஐ ஆப்ஸை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. இது அமெரிக்காவோட 2 மடங்கு அதிகம். ரத்தன சுருக்கமாக சொல்லணும்னா, மேற்கு நாடுகள் எல்லாம் சைனாவுக்கு எதிராக பல தடைகளை ஒவ்வொன்றா போட்டுகிட்டே இருக்க, சைனா ஒவ்வொரு தடையும் அழகாக உடச்சி எறிஞ்சிட்டு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போயிட்டே இருக்காங்க. பல துறைகளில் ஏஐ தொழில்நுட்பத்தை புகுத்தி மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை பார்த்துட்டு இருக்காங்க சைனா. இந்த ஏஐ ரேஸில் சைனா பெரிய அளவில் முன்னேறி ஓடிட்டுருக்கு. அவங்கக்கிட்ட இருந்து நாம் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குன்னு தான் அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. அதை நம்ம ஏற்றுக்கிட்டாகணும். உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் செய்திகளாக தராமல் அது ஏன் நடக்குதுன்னு புரிய வைக்கிறது தான் மிஸ்டர் உலகம் சேனல். ஜியோ பாலிட்டிக்ஸ்னு சொல்லப்படுற புவிசார் அரசியலை பற்றி ஆழமாக தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவோட பழைய பாகம், அதை முன்னாடி உள்ள எபிசோடை வந்துட்டு இங்கே நான் போட்டிருக்கேன், அதை வந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த எல்லா எபிசோடுகளையும் தவறாமல் பாருங்கள். அப்போ தான் சைனா எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து கண்கூட பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.